ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வருத்தப்பட்ட rohit sharma ஆரம்பத்திலே பதறி போன பதிரனா ஒரு ஓவர் மூலமாக மொத்த போட்டியுமே thala Dhoni வந்து மாற்றிருப்பார். சிஎஸ்கே செம்மையாக வந்து ஜெயிச்சு தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் டேபிளில் முதல் 4 இடத்துக்குள்ளே தங்களுடைய பிளேஸ் வந்து தக்க வச்சு 3வது இடத்துல வந்திருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். சிஎஸ்கேவுக்கும் மும்பைக்கும் இடையான கேமில் சிஎஸ்கே வந்து ஒரு புதுசாக வந்து ஒரு கேம் பிளான் போட்டு ரஹானே வந்து ஓப்பனிங் ஆட வச்சிருப்பாங்க. பட் ரஹானே 5 ரன் மட்டும் எடுத்து அவுட் ஆயிருப்பார். ரவீந்திரா மற்றும் கெய்க்வாட், இதில் வந்து கெய்க்வாட் வந்து ஆரம்பத்தில் ஒரு சில போட்டிகளாக கொஞ்சம் சொதப்பினார். பட் இந்த கேமில் வந்து அதிரடிக்கு திரும்பிட்டார். அதுவும் வான்கடே அவருடைய ஹோம் கிரவுண்டு வேறு. 40 பந்தில் 69 ரன்கள் சேர்த்திருப்பார். ரச்சிந்திராவும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி வந்துட்டு இருக்காரு. 16 பந்தில் 21 ரன், 2 4 1 6 அடிச்சிருக்காரு. இருந்தாலும் டாட் பால்ஸ் வந்து நிறையா வந்து ஆடுறாரு. பட் தூபே அடுத்து வந்த dhoni எல்லாருமே பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆடின காரணத்தினால 206 ரன்கள் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து சேர்த்திருப்பாங்க. dhoni கடைசியில் அடித்த அந்த 20 ரன்கள், அந்த 20 ரன்னு தான் ரெண்டு அணிக்கும் இடையான வித்தியாசம். அந்த 20 ரன்ல தான் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து ஜெயிச்சிருப்பாங்க. அடுத்த அந்த மும்பைக்கு ஆரம்பம் நல்ல ஒரு ஸ்டார்ட் வந்து கிடைச்சிது. rohit sharma மற்றும் இஷான் கிஷன் ரெண்டு பேருமே அதிரடியான ஒரு தொடக்கத்தை வந்து கொடுத்தாங்க. பட் அதுக்கப்புறம் வந்த Suryakumar Yadav, Pandya, Tim David, Shepherd இந்த மாதிரி யாருமே சரியாக பர்ஃபார்ம் பண்ணாத காரணத்தினால பார்த்தீங்கன்னா மும்பை இந்த கேமில் வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்போ இந்த கேமில் பார்த்தீங்கன்னா ரோஹித் வந்து ரொம்பவே வருத்தப்பட்டிருப்பார். 105 ரன் எடுத்து not out பேட்ஸ்மேனாக இருந்திருப்பார். இருந்த போதிலுமே டீம் வந்து ஜெயிக்க வைக்க முடியல. ரோஹித்தை பொறுத்த வரைக்கும் இப்போல்லாம் மனுஷன் வந்து டீமுக்காக தான் ஆடுறாரு, தனக்காக தன்னோட ரெக்கார்டுக்காகலாம் ஆடுறது கிடையாது. அதனால என்னதான் செஞ்சுரி போட்டாலும் அதில் ரோஹித் வந்து சந்தோஷப்படாமல் தனியாக போய் வருத்தம் தான் வந்து பட்டிருப்பார், இன்னும் ஜெயிக்க வைக்க முடியல அப்படின்னு. அதேமாதிரி அவரோட எல்லாத்தையுமே கொடுத்துட்டாரு. பவுண்டரி லைனில் நிற்க வச்சு பாண்டியா அவரை ஓட விடுறாரு. ரோஹித் வந்து இந்த கேமில் கடைசி பால் வரைக்கும் ஓடிக்கிட்டே தான் வந்திருந்தார். அவருடைய உடலுக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டம். ஆனால் பாண்டியா வந்து தொடர்ந்து அவரை பவுண்டரி லைனில் தான் நிற்க வைக்கிறாரு. இன்னொரு புறம் வந்து பேட்டிங்லையும் பார்த்தீங்க அப்படின்னா rohit sharma கடைசி வரைக்கும் நின்னதுனால அவரோட எல்லா எஃபர்ட்டுமே வந்து யூஸ்லெஸ், வீணாக போச்சு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இன்னொரு புறம் பதிரனா ஆரம்பத்திலே வந்து ரொம்ப ஷாக் ஆயிருப்பார். ஏன்னா வந்து பவர் பிளேலேயே வந்து நல்ல ரன்களை வந்து மும்பை வந்து சேர்த்துட்டாங்க. பதிரனாவுக்கு ஓவர் வந்து கொடுக்கல. அப்போ ரொம்ப நர்வஸாக ரொம்ப பதட்டத்தோட தான் பதிரனா இருந்திருக்காரு. அந்த நேரத்தில் தான் டைம் அவுட் சமயத்தில் dhoni நிறைய விஷயங்கள் பதிரனாவுக்கு வந்து சொல்லி கொடுத்துருப்பாரு, டிப்ஸ் கொடுத்துருப்பாரு, நிறையவே வந்து ஷேர் பண்ணியிருப்பாரு. அதே மாதிரி இந்த ஒரு ஓவர், இந்த ஒரு சேஞ்சினால தான் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே ஜெயிச்சிருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பவர் பிளே முடிஞ்ச பிறகு வந்து பதிரனாவுக்கு ஒரு ஓவர் வந்து கொடுத்துருப்பாங்க, 8வது ஓவர் வந்து கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறமும் கூட பதிரனாவை திரும்ப யூஸ் பண்ணலாம் அப்படின்னு ருதுராஜ் வந்து பதிரனா கிட்ட ஓவர் கொடுத்தப்ப dhoni தான் அதை தடுத்து வேணாம் அப்படின்னு சொல்லி பதிரனா பேக் பண்ணியிருப்பாரு. அதுக்கப்புறம் 14வது ஓவருக்கு பிறகு தான் மீதி 3 ஓவர் பதிரனா வந்து போட்டிருப்பாரு. அப்போ வந்து டெத் ஓவர்ஸில் வந்து பதிரனாவுக்கு அதிகமான ஓவர்ஸ் வந்து கொடுக்க வச்சது வந்து dhoniயோட ஐடியா தான். நடுவில் பார்த்தீங்கன்னா தேஷ்பாண்டே, ஷர்துல் தாக்கூர்னு அவங்கள யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதிர்ஷ்டவசமாக அவங்களுடைய ஓவரில் அதிகமான ரன்கள் போகலை. அது வந்து சிஎஸ்கேவுக்கு பெரிய ஒரு ப்ளஸ்ஸாக மாறுச்சு. அப்போ இந்த விஷயத்தை பதிரனாவே சொல்லியிருக்காரு. ஸோ dhoniயினுடைய அந்த ஒரு அறிவுரை, dhoni சொன்ன விஷயம், dhoni வந்து என்ன இந்த ஓவரில் நீ போடுன்னு அவர் சொன்னது தான் வந்து கேம் வந்து மாத்துச்சு அப்படிங்கிற மாதிரி பதிரனாவே வந்து பேசியிருக்காரு. நன்றி.